Sindhu Bhairavi today episode Arumugam ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன சித்தப்பா சொல்றீங்க? அப்ப நம்ம கிட்ட வந்து அந்த வாழைத்தாறு வாங்கலையா? இல்ல ஆறுமுகம், வாழைத்தாறு வாங்கல அப்படின்றாங்க. என்ன இது இப்படி ஆகி போச்சுன்றாங்க. ஆறுமுகம், நீ கவலைப்படாதியா, கொஞ்சம் பொறுமையா யோசின்றாங்க. அம்மா எப்படிம்மா பொறுமையா யோசிக்க சொல்றீங்க? அவங்க நம்ம கிட்ட வாழைத்தாறு வாங்கிட்டு போல, இப்ப வந்து என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையேம்மா. சரி நம்ம அவங்க கிட்ட போய் பேசிட்டு வரலாம், நடங்க சித்தப்பான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆறுமுகத்துக்கு வந்த பிரச்சனையை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பைரவி இருந்துட்டு. என்ன இது, ஒண்ணு போனா ஒண்ணு வேற வருது, பாவம் ஆறுமுகம் ரொம்ப கஷ்டத்தோட போறானே அப்படின்ட்டு பைரவியுமே திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் போயிட்டு, சார் எதுக்கு சார் வாழைத்தாறு வேண்டான்னு சொன்னீங்க, என்ன விஷயம்? வேற ஒரு இடத்துல இதை விட ரொம்ப கம்மி பட்ஜெட்ல எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, அதனால நாங்க அந்த வாழைத்தாரையே வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ஆறுமுகம் இருந்துட்டு, ஐயா இது உங்களுக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கா? நீங்க ரெகுலரா எங்ககிட்ட தானே வாழைத்தாறு வாங்குவீங்க, இப்ப என்ன வேண்டாம் அப்படின்ற மாதிரில சொல்லிட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா படுதான்றாங்க. இங்க பாருப்பா, எங்களுக்கு எங்க வாங்கணும்னு தோணுதோ அங்கதான் எங்களால வாங்க முடியும், நீ என்னடான்னா இங்க வாங்குங்க அங்க வாங்குங்கன்னு சொல்லிட்டு இருக்க, என்னப்பா நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல அப்படின்னுவாங்க. இல்ல ஐயா, இப்ப வாழைத்தாறு எல்லாமே நான் வெட்டி வச்சிருக்கேன், இப்ப அது எல்லாமே வந்து வேஸ்டா போயிடும், இப்ப வந்து நீங்க இப்படி எல்லாம் சொன்னா என்ன சொல்றது சொல்லுங்கன்றாங்க. கொஞ்சமாச்சு எங்க பக்கம் இருக்கிறது நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலா எவ்வளவோ ஃபீல் பண்ணி ஆறுமுகம் பேசுறாங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்தையுமே காது கொடுத்து கூட கேட்கறதா கிடையாது. நீங்க சொன்னா நாங்க அதை கேட்டுருவோமா, எங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற அந்த வாழைத்தாறு வேண்டாம் அப்படின்னுவாங்க. ஒரு கட்டத்துல ஆறுமுகம் சரி ஓகே உங்களுக்கு வேண்டாம்னா விடுங்க அப்படின்ட்டு வந்துடுவாங்க. ஆனா வீட்டுக்கு வந்து நம்ம வெட்டி வச்ச வாழைத்தாறு எல்லாமே வேஸ்டா போச்சுமா, அவ்வளவுதான்மா, ஃபுல் நம்மளுக்கு லாஸ்ட் தான்மா அப்படின்றாங்க. இனி நம்மளுக்கு எதுவுமே வந்து கிடைக்கவே போறதில்லை, எல்லாமே போச்சு அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் இப்ப எதுக்குடா இவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காமா, அந்த வாழைத்தாரெல்லாம் நம்ம வெட்டி வச்சிருக்கோமா, இப்ப அது நம்ம எதுவுமே வந்து வியாபாரம் செய்யலைன்னா அது நம்மளுக்கு மொத்தமாவே லாஸ் தானம்மா, அப்ப என்னம்மா பண்றது, கொஞ்சம் பொறுமையா இருடா, ஏதாச்சும் ஒரு விதத்துல நம்ம யோசிச்சா தானே, யோசிக்க கூட விட மாட்டேங்கிற அம்மா, இனி யோசிக்க என்னம்மா இருக்குன்றாங்க. இனி யோசிக்க எதுவும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அப்படின்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற பைரவி, எப்படியாச்சு நம்ம இவனுக்கு உதவி செய்யணும், ஏன்னா ஆறுமுகம் நம்மளுக்காக எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கா, இப்ப நம்ம அவனுக்கு உதவி செய்யலைன்னா தப்பா போயிடும், அதனால ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வாழைத்தாறு வேற ஒருத்தவங்க கிட்ட வாங்கிக்கிட்டாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் பேசுறாங்க. நீங்க ரெகுலரா வாழைத்தாறு இவங்க கிட்ட தானே வாங்குவீங்க, ஆனா இப்ப என்ன வாழைத்தாறு இவங்க கிட்ட வேணான்னு சொல்லிட்டு நீங்க போயிருக்கீங்க, உண்மையிலேயே வாழைத்தாறு எல்லாமே கட்டி வச்சுட்டு இருக்காங்க, இப்ப அது எல்லாமே வெட்டி வச்சு வந்து வேஸ்டா போயிடும், வாழைத்தாறு வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்றாங்க. இங்க பாருமா, வாழைத்தாரெல்லாம் வாங்க முடியாது சரியா, எங்களுக்கு எங்க கம்மியா கொடுக்குறாங்களோ அங்கதான் வாங்குவோம், நீ சொல்ற இடத்துல வாங்க முடியாது, எப்படி கம்மியா கொடுக்குறாங்கன்னு வாங்குறீங்களா இல்ல வேற ஏதாச்சும் பிளானான்றாங்க. வேற என்ன பிளான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, போதும் போதும், நீங்க வேற ஏதோ ஒரு இதுல இருக்கீங்க, ஆறுமுகம் உங்களுக்கு எத்தனை முறை கம்மியா கொடுத்துருப்பான் எல்லாமே வாழைத்தாரு, ஆனா இன்னைக்கு வேற ஒருத்தர் இதோட கம்மியா தராங்கன்றதுக்காக நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கே கொஞ்சம் கூட நியாயமா படலையான்றாங்க. இங்க பாருங்க, கொஞ்சம் தெளிவா யோசிங்க சரிங்களா, அதை விட்டு இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு எவ்வளவோ அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க பைரவி. இங்க பாருமா, நீ என்ன சொன்னாலும் எதையும் கேட்கறதா இல்லை சரியா, கண்டிப்பா நாங்க இங்கதான் வாங்குவோன்றாங்க. அப்ப பைரவி நிறைய விஷயங்களை சொல்லி புரிய வச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணோம் அப்படின்ட்டு அந்த வாழைத்தாறு வாங்கினாங்க இல்லையா, அவங்க நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வராங்க ஆறுமுகம் அப்படின்றாங்க. சொல்லுங்கண்ணே என்ன விஷயம்? இல்லப்பா நான் தெரியாம வந்து இப்படி தப்பா நினைச்சிட்டேன்ப்பா, வாழைத்தாறு வேற ஒருத்தர்கிட்ட வாங்குறதுக்காக நான் போயிட்டேன், என்ன இருந்தாலும் நான் அப்படி பண்ணிருக்க கூடாதுப்பா, ஏன்னா நீ எனக்கு எவ்வளவோ உதவி பண்ணிருக்க, ஏன் கம்மியா வந்து வாழைத்தாருன்னு எத்தனையோ முறை கொடுத்துருக்க, ஆனா யாரோ ஒருத்தர் கம்மியா வாங்குறாங்கன்றதுக்காக நான் உங்ககிட்ட கொடுத்துட்டியா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆறுமுகம் இருந்துட்டு, ஐயோ அண்ணன் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் எதையும் தப்பா எடுத்துக்கல நினைச்சாங்க. இல்லப்பா உன்னுடைய மனைவி பைரவி மட்டும் வந்து பேசாத இருந்திருந்தா கண்டிப்பா நீ பண்ண விஷயம் எனக்கு தெரியாமே போயிருக்கும்பா, ஏன்னா என் புத்திக்கு உரைக்கிற மாதிரி உன்னுடைய மனைவி தான்ப்பா எனக்கு புரிய வச்சுச்சுன்றாங்க. போயும் போய் நான் உன்னை தப்பா நினைச்சிட்டு இருந்தேன்ப்பா, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நான் உங்ககிட்ட வாழைத்தாறு வாங்கிக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ணா என்னன்னு சொல்றீங்க, உண்மையாவா சொல்றீங்க? ஆமாப்பா நான் உங்ககிட்டே வாழைத்தாறு வாங்கிக்கலாம்னு முடிவெடுத்துட்டேன்றாங்க. ரொம்ப சந்தோஷம், எப்படியும் என்கிட்ட நீங்க வாழைத்தாறு வாங்கிக்கிறதா சொல்லிட்டு இருக்கீங்க, உண்மையிலே சந்தோஷம்ன்றாங்க. சரிப்பா வாழைத்தாறு எல்லாமே நாளைக்கு எடுத்துட்டு வந்து நீ இறக்கிடுன்றாங்க. ஆ சரிப்பான்றாங்க. அதுக்கப்புறம் பைரவி ரொம்பவே thanks Bhairavi, நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா வந்து இப்படி ஒரு உதவி எனக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது, எனக்கு நீ எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்க தெரியுமா அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஆறுமுகம் முதல்ல சின்ன குழந்தையாட்டம் எல்லா விஷயத்துக்கும் அழுறத முதல்ல ஸ்டாப் பண்ண சரியான்றாங்க. எதுக்காக எல்லா விஷயத்துக்கும் இப்படி கண் கலங்கிட்டு இருக்க? இல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை எப்படி ஃபேஸ் பண்ணலான்னு பாரு, அதை விட்டு இது நடந்துருச்சுன்னு சொல்லி அழுதுட்டு இருக்க அப்படின்றாங்க. ஏமா நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா என்ன இருக்குன்னு தெரியாது, சரியான நேரத்துல நீ உதவி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணிமே பைரவிக்கு நன்றி சொல்றாங்க. நீ எவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்க பைரவி, ஆறுமுகத்துக்கு நீ பண்ண உதவியை அவன் எந்த காரணத்தை கொண்டும் அவன் கண்டிப்பா மறக்க மாட்டான், அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயத்த நீ பண்ணியிருக்கம்மா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க, ஆறுமுகம் எனக்கு பண்ணதை விடவா நான் அவனுக்கு நல்லது பண்ணிட்டேன், ஆறுமுகம் எனக்காக எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நான் இப்ப அவங்களுக்கு பண்ணதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அத்தைன்றாங்க. இதுக்கு போய் நீங்க எல்லாம் எனக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அத்தைன்றாங்க. பைரவி நீ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க, ஆனா எவ்வளவு சாதாரணமா வந்து நீ பண்ணதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு நீ வேற ஒரு இடத்துல இருக்கம்மா அப்படின்ட்டு அன்னபூரணி பைரவியை பத்தி ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அப்ப பைரவி இருந்துட்டு இங்க பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆறுமுகம், இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு கவலைப்படுறதை விட்டுட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணலான்றதை யோசின்னு சொல்லிட்டு போவாங்க. உடனே ஆறுமுகம் வந்து பைரவி நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறாங்க. டேய் ஆறுமுகம், இப்படி ஒருத்தி உனக்கு மனைவியே கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்டா. பார்த்தல பைரவிக்கு உன்னை பிடிக்கல பிடிக்கலன்ற, ஆனா உனக்காக எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கான்ட்டு. ஆமாம்மா, எனக்காக பைரவி இப்படி ஒரு விஷயம் பண்ணுவான்ட்டு நான் நினைக்கவே இல்லைம்மா. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏன்னா அவ பண்ண உதவிய என்னால மறக்கவே முடியலம்மா. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எனக்காக இந்த அளவுக்கு அவ பண்ணியிருக்காளேமான்றாங்க. டேய் பைரவி உன்னை உண்மையா நேசிக்கிறாடா, அதுதான் போக போக கண்டிப்பா உன்னுடைய நல்ல மனசையோ புரிஞ்சுப்பா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரமா எல்லாம் மாறும் அப்படின்றாங்க. ஆறுமுகம் பைரவி நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பைரவிக்கு என் மேல அதிகமான பாசம் அன்பு எல்லாமே இருக்கு. ஆனா வெளி உலகத்துல கோவமா இருக்கிற மாதிரி என்னை வெறுக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கா, அவ்வளவுதான். ஆனா எனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கான்ட்டு ரூம்ல போயிட்டு பைரவி பத்தியே ரசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு? இல்ல நீ உண்மையிலேயே அவங்க கிட்ட போய் பேசி அந்த வாழைத்தார் விஷயமா வந்து இது பண்ணல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ எனக்காக இவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்க அப்படின்ட்டு ரொம்பவே நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு, எதுக்காக இப்ப தேவையில்லாம அது இதுன்னு பேசிட்டு இருக்க, நன்றி அது இதுன்னு வேற சொல்லிட்டு இருக்க, உனக்கு செய்யணும்னு தோணுச்சு செஞ்ச, மத்தபடி வேற எதுவும் இல்ல, அதுக்கு இத்தனை நன்றியா என்ன அப்படின்றாங்க. சரி சரி எனக்கு தூக்கம் வருதுன்னு தூங்குறாங்க. ஆனா பைரவி நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறாங்க. இப்படி ஒரு தீவு ஒரு மனைவியை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் கடவுளே அப்படின்ட்டு ஆறுமுகம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மகா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. இசைக்கு இருந்துட்டு எனக்கா நாம ஒரு பிளான் போட்டோம், ஆனா இங்க வேற ஒண்ணு இல்ல நடந்துகிட்டு இருக்கு, எனக்கும் அதுதான்டா ஒண்ணுமே புரியல, இங்க நடக்கிறத வச்சு பார்த்தா எனக்கு கோவமா வருதுடா, இங்க எதுவுமே கொஞ்சம் கூட சரியே இல்லடா அப்படின்ட்டு பயங்கர டென்ஷனா இருந்துட்டு இருக்காங்க. ஒண்ணு போனா ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு நம்மளுக்கு அப்படின்ட்டு ரொம்பவே கோவமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஆறுமுகத்தை பைரவி பிரிச்சிடலாம், இதுலயாச்சும் ஏதாச்சும் பிரச்சனை வந்து இவங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ள இந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு வந்து நிக்கிறாளிடா, என்னன்னா பண்ண முடியும்ன்றாங்க. இதுல இந்த சிந்து வேற சிவா கூட்டிட்டு சென்னைக்கு போயிருக்கா, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்ட்டு கோவமா இருக்காங்க. அதுக்கப்புறமா சென்னை போய் ரீச் ஆயிடுறாங்க. அங்க ஒரு ரூமுமே பாக்குறாங்க. அங்க நம்ம சிந்துவும் சிவாவும் ஒன்னா ஸ்டே பண்ற மாதிரியான ஒரு ரூம் அதை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் உண்மையில எவ்வளோ பெரிய ரூமு, பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குல்ல அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சிந்து இங்க இப்படிதான் இருக்கும் சிந்துன்றாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு டாக்டரே அப்படின்ட்டு ரொம்பவே அழகா அதெல்லாம் ரசிச்சுட்டு இருக்காங்க நம்முடைய சிந்து. சிந்து ரசிக்கிறதெல்லாம் பார்த்த சிவாக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. எந்த அளவுக்கு சந்தோஷமா இதை வந்து மெய் மறந்து பார்த்து இவ ரசிக்கிறா, அந்த அளவுக்கு இது எல்லாமே வந்து அவ ரசிச்சுட்டு இருக்கா. சிந்து, நீ சென்னை வந்ததே கிடையாதான்றாங்க. டாக்டரே, நான் எங்க சென்னைக்கு வந்துக்கிறேன் சொல்லு, சென்னைக்கு வந்ததே கிடையாது நானுன்றாங்க. அப்பா கிட்ட சின்ன பிள்ளையில கூட்டிட்டு போக சொல்லி நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கேன். ஆனா அப்பா இப்ப வரைக்கும் கூட்டிட்டு போனதே இல்லை. ஆனா இன்னைக்கு உன் மூலியமா நான் சென்னைக்கு வந்துட்டேன், எனக்கு ரொம்ப இதான் சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. சரி சிந்து, ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கலாம் சரியா, எனக்கு காலையில ஒரு ஹாஸ்பிட்டல் மீட்டிங் இருக்குன்றாங்க. அது சரி ஓகே டாக்டர் அப்படின்வாங்க. அப்புறம் சிந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷப் ஆகுவாங்க. ஆயிட்டு வந்ததுமே சிவாவும் சிந்துவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. டாக்டர், உங்க கூட இது மாதிரி எல்லாம் ஒன்றா வரணும், ஒன்றா சாப்பிடணுன்ட்டு பல நாள் ஆசை. ஆனால் இன்னைக்கு அந்த ஆசை நிறைவேறி இருக்கு, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்றாங்க சிந்து. ஆனால் இருந்தாலும் நீ செம்ம வித்தக்காரி தான், நான் என்ன பண்ண டாக்டர்ன்றாங்க. என்ன பண்ணியா, நீ பெரியம்மா கிட்ட என்னமா நடிச்சு பெரியம்மாவே போ அப்படின்னு சொல்ற அளவுக்குள்ள நீ பண்ணிட்டேன்றாங்க. செம்ம ஆளாதான் இருக்கு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை டாக்டர், இங்க பாரு பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிற, ஆனாலும் நீ இருக்க பாத்தியா அப்படின்ற மாதிரி செம்ம கியூட்டா இது பண்ணிட்டு இருப்பாங்க. வீட்டுல ஸ்னேகா அங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, சிவாவும் சிந்துவும் அப்படின்ட்டு அங்க யோசிச்சு யோசிச்சு மண்டியை குழப்பிட்டு இருக்காங்க. சிவாவுக்குமே ஃபோன் பண்றாங்க. ஆனா சிவா ஸ்னேகாவுடைய போனை எடுக்கிறதா கிடையாது. ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருப்பாங்க. சிவா, என்னுடைய போன் எடுக்க கூட உனக்கு கஷ்டமா இருக்குல்ல, ஃபோனை கூட எடுத்து பேசாத அளவுக்கு அப்படி என்ன உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக அவங்க மனசுல நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா நீ எடுக்கலன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப பண்ணவும் உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. என்னாச்சு டாக்டர், இதெல்லாம் ஒன்றும் இல்லை சிந்து அப்படின்றாங்க. இங்கே இவங்க ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. ஸ்னேகா வந்து பயங்கர டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. ஸ்னேகா வந்து தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் சிந்துவும் சிவாவும் ரெண்டு பேரும் தூங்கலாம்னு சொல்லிட்டு ஒன்றா பெட்லேயே படுத்துக்கிறாங்க. நம்ம சென்டர்ல வந்து தலைகணி வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டோம்னா வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கட்டல் மேலேயே படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு இங்க ஸ்னேகா ஒரு பக்கம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கிற மாதிரி இது மாதிரி நினைச்சு பாக்குறாங்க. ஐயோ இல்லை இல்லை அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. என்ன இது, ஒண்ணு போனா ஒண்ணு வந்துட்டு இருக்கு, இப்படி நடக்கக்கூடாது, என்ன பண்றது அப்படின்ட்டு ரொம்பவே குழம்பி போய் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது, இப்படி எல்லாம் நம்மளுக்கு ஒரு கெட்ட கெட்ட கனவு வருது, ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் நம்ம நினைச்ச மாதிரி ஒண்ணு சேர்ந்துடுவாங்களோ, அவங்க நினைச்ச மாதிரி ஒண்ணு வாழ்ந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷனா இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்ட்டு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ட்டு ரொம்பவே குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. இல்ல இது எப்படி விடக்கூடாது, ஏதாச்சும் பண்ணணுமே, நம்மளும் சென்னைக்கு போலாமா அப்படின்ட்டு ஸ்னேகா யோசிக்கிறாங்க. ஸ்னேகா இருந்துட்டு இனி நான் இங்க இருந்து நானே எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும், அதனால நானுமே போறதுதான் நல்லது, என்ன ஆனாலும் சரி நானும் இனி அங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா நைட்டோட நைட்டா சென்னைக்கு போறதுக்காக கிளம்புறாங்க. அவங்களுடைய அப்பா இருந்துட்டு ஸ்னேகா என்னம்மா ஆச்சுன்றாங்க. அப்பா இனி என்னால ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கவே முடியாதுப்பா, எனக்கு பைத்தியமே பிடிக்குது, எனக்கு முதல்ல போய் சிவாவை பார்க்கணும், என்னுடைய தூக்கத்து கனவுல கூட வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி எல்லாம் தோணுதுப்பா, இதெல்லாம் வச்சு நான் எப்படிப்பா இங்க இருக்க முடியும் சொல்லுங்கப்பா, என்னால இங்க நிம்மதியா இருக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்களா? என்னால இங்க நிம்மதியா இருக்க முடியாது, அதனால நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரிம்மா ஸ்னேகா, நானும் வரட்டுமா? இல்ல இல்லப்பா அதெல்லாம் வேண்டாம், ஏதாச்சும் பிரச்சனையா இருந்தா நானே உங்களை கூப்பிடுறேன் சரிங்களா, நான் இப்ப கிளம்புறேன்ப்பான்றாங்க. ஆ சரி ஓகே, பார்த்து பத்திரமா போமா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகாவும் பாத்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷனா போயிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு இருக்கேன் சிவா, அப்படி உங்க ரெண்டு பேரும் நான் சந்தோஷமா இருக்க விட்டோம்னா என்ன, எந்த காரணத்தை கொண்டும் நான் உங்களை சந்தோஷமா இருக்க விட மாட்டேன், நீ நானும் மட்டும்தான் இருக்கணும், அதை விட்டுட்டு அந்த சிந்து கூட நீ சந்தோஷமா வாழ்ந்த அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாம அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா இருந்துட்டு இருக்காங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் சீக்கிரமா ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ஒரு பிளானோட அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ரொம்பவே ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க சிவாவும் சிந்துவும். அதுக்கப்புறம் சிந்து நீ தனியே இருந்துடுவியா அப்படின்றாங்க. டாக்டர் எனக்கு என்ன, நான் இருந்துருவேன் சரியா, நீ கிளம்பு டாக்டர். இல்ல இல்ல உன்னை தனியாக விட்டு போல, அந்த மீட்டிங்கே நான் கூட்டிட்டு போறேன், நீ சும்மா வந்து அங்க உட்காந்துட்டு இருக்கே, எதுவும் பிரச்சனை பண்ணாம. ஆ சரி ஓகேன்றாங்க. என்ன டாக்டரே இதை தனியாக விட்டு போறதுக்கு உனக்கு பயமா இருக்கா? இங்க பார், சென்னை வேற புதுசு, உனக்கு தெரிஞ்ச இடமா இருந்தா கூட விட்டுட்டு போலாம், சென்னையில வந்து தெரியாத இடத்துல நீ என்ன பண்ணுவ சொல்லு, அதனாலதான் நான் இப்ப உன்னை கூட கூட்டிட்டு வந்தேன். ஆ சரி சரி டாக்டர்ன்றாங்க. இதை நினைச்சு நீ என்னை இந்த அளவுக்கு கவலைப்படுறத நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்கு, என் மேல உனக்கு அந்த அளவுக்கு பாசமான்றாங்க. உடனே சிவா சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிரிச்சா என்ன, நம்ம வந்துட்டோம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அப்புறம் அந்த மீட்டிங் அட்டன் பண்ண போறாங்க. ஏ சிவா இது யாருன்றாங்க. இது என்னுடைய மனைவி, என்னை விட்டு பிரியாம அவங்களும் கூட வந்திருக்காங்க. பரவாயில்ல சிவா, உங்க மனைவி உங்க மேல உசுரே வச்சிருக்காங்க போல, புருஷன் இல்லாம மனைவியால இருக்க முடியல, உங்க கூட வந்திருக்காங்க, நல்ல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், உண்மையிலேயே உங்களுடைய பேரமே பார்க்கும் போது அவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க. சிந்து அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷமா ரசிச்சுட்டு இருக்காங்க. பாத்தீங்க டாக்டர், நம்மளோட ஜோடி நல்லா இருக்கா அப்படின்றாங்க. சிந்து நீங்க வெயிட் பண்ணி நம்ம மீட்டிங் முடிச்சுட்டு வரேன்றாங்க. அது சரி ஓகேன்னுவாங்க. அப்புறமா நம்ம ஏன் சும்மா உட்காந்துட்டு இருக்கணும், நம்ம அத்தைக்கு கால் பண்ணான்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் சொல்லுமா என்ன பண்ணிட்டு இருக்க சிந்து அப்படின்னு அன்னபூரணி கேட்கவும், அவருக்கு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, அப்போ உன்னை விட்டுட்டா போயிட்டா? இல்ல இல்ல அத்தை, அவரே நீங்க கூட்டிட்டு வந்துட்டாரு, மீட்டிங் உள்ள போயிட்டு இருக்கு, என்னை வெளியே உட்கார வச்சுட்டு போயிருக்காருன்றாங்க.
நான் அங்கே போய் இருக்கிறேன்னு தான் சொன்னேன், ஆனா அவர் தான் கேட்கல. சிவாக்கு உன் மேல பாசம், தனியா எப்படி விட்டு போறதுன்னு நினைச்சுதான் உன்னை கூடவே கூட்டிட்டு வந்திருக்கான்றாங்க. சிந்து, நீங்க சீக்கிரமா எனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லணும் சரியா? வரும்போது ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும், ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு சிந்து இருந்துட்டு வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. சரிங்க அத்தை, டேப்லெட் எல்லாம் கரெக்ட் டைம் போட்டுக்கிட்டீங்களா, எல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருமா, பைரவி இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன கவலை சொல்லு, அவ என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறா, எனக்கு இதெல்லாம் வேணுன்றதுக்கு முன்னாடி அவன் எல்லாமே எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. அப்படி இருக்கிற போது எனக்கு என்ன சொல்லு, பைரவி இருக்கிற வரைக்கும் எதை பத்தி நான் யோசிச்சு கவலைப்பட தேவையில்லை சிந்துன்றாங்க. ஆனா அத்தை, பைரவி அப்பிக்கே பிக்கும் ரொம்பவே மாறி இருக்கால அத்தை. ஆமாமா, உண்மையிலே பைரவி மாறி இருக்கா. அதை நினைச்சா எனக்கே ஒரு நேரத்துல கனவா நிஜமான்னு தோணுங்கன்னா பைரவி உண்மையிலே மாறிட்டாளா இல்ல இது எல்லாமே நம்மளுடைய கனவா அப்படின்னு சொல்லிட்டு பல முறை நான் யோசிச்சு கவலைப்பட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு அப்படி எந்த ஒரு விஷயமும் வந்து கனவு இல்லை, உண்மையாவே இந்த பைரவி தாங்கு தாங்குன்னு தாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசிட்டு இருக்காங்க. சரிங்க அத்தை, எப்பவும் நீங்க சந்தோஷமா இருக்கணும், பைரவி என்னைக்குமே உங்களை நல்லா பார்த்துப்பான்றாங்க. சரி சிந்து, எதுவா இருந்தாலும் கால் பண்ணி நீங்க சந்தோஷமா இருங்க. சரி ஓகே அத்தை அப்படின்றாங்க. அப்புறமா சிவா மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வராங்க. என்ன சிந்து போர் அடிச்சிருச்சா? ஐயோ டாக்டர் போர் எல்லாம் அடிக்கல, நான் ரொம்ப நேரமா அத்தை கூட பேசிட்டு இருந்தேன். ஓ அப்படி, நான் கூட உள்ள மீட்டிங் போயிட்டு இருக்கோம், நீ என்ன பண்ணிட்டு இருப்பேன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தா நீ ஜாலியா பெரியம்மா கூட பேசிட்டு இருந்திருக்கன்றாங்க. நான் என்ன பண்றேன்னு நினைச்சு கவலைப்பட்டிய டாக்டர் அப்படின்றாங்க. பின்ன கவலைப்படாம போய் இருக்க முடியுமா சொல்லுன்றாங்க. அதனாலதான் கவலைப்பட்டேன். சரி போலாமா, நம்ம மீட்டிங் முடிஞ்சு மறுபடியும் நாளைக்கு இருக்கு, சரிவா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே வந்து உனக்கு போர் அடிக்கலையா? எனக்கு என்ன போர், உண்மையிலே போர் அடிக்கல, உங்க கூட இருக்கிறது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா டாக்டர் அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இங்க சிவா சிந்துவை நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்னேகாவுமே பாத்தீங்கன்னா சிவாவையும் சிந்துவையும் பிரிக்கிறதுக்காக சென்னைக்கே வந்துட்டாங்க. வந்து நம்முடைய ஸ்னேகா பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் எடுத்து தங்கிக்கிறாங்க. சிவா எங்க இருக்கான் என்ன ஏதுன்ட்டு நம்ம தெரிஞ்சுட்டு எப்படியாச்சும் வந்து இங்கவே அந்த சிந்துவுடைய கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்னேகா என்ன பிளான் பண்ணாலுமே நம்ம சிவா வந்து கண்டிப்பா நம்முடைய சிந்துவா காப்பாத்தி தான் போறாங்க. ஏன்னா அவங்க ஒரு பிளானோட தான் வந்திருக்காங்க. ஸ்னேகா வந்து சென்னையை விட்டு அவ போகக்கூடாது, சென்னையில அவரோட கதையை முடிக்கணும் அப்படின்றது தான் ஸ்னேகாவுடைய நோக்கமா இருக்கு. ஆனா 24 மணி நேரமும் நம்ம சிந்து கூடவே இருக்கிறாங்க சிவா. கண்டிப்பா சிவாவை மீறி நம்மளுடைய ஸ்னேகாவால ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படி அப்படி அவங்க ஏதாச்சும் பண்ணாலுமே கண்டிப்பா நம்முடைய சிவா பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல ஸ்னேகாவுக்கு ஒரு சரியான பாடத்தை கத்துக் கொடுக்க போறாங்க. அதுக்கப்புறமா வந்து சஞ்சயை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பைரவ் கிளம்பி போறாங்க. உடனே வந்து சஞ்சய், இந்த கல்யாணத்தை நீ தான் முன்னாடி நல்லபடியா நடத்தணும்னா நிச்சயதார்த்தத்துல ஏகப்பட்ட பிரச்சனை வந்துருச்சு, அதனால எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
கண்டிப்பா வந்து இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, கல்யாணமும் ரொம்ப நல்லபடியா நடக்கணும் சஞ்சய், நீ தான் இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணுன்றாங்க. ஆறுமுகம் கூட வந்திருப்பாங்க, எதுவும் பேசாததா இருப்பாங்க. ஆறுமுகம் நீ கேளுன்றாங்க. பைரவி நான் கேட்கல, நீ தேவையா இருந்தா கேட்டுக்கோன்றாங்க. சரி நான் கேட்கிற அந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராம கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு கொடுப்பியா சஞ்சய்ன்றாங்க. பைரவி நீ எதுக்கு இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, உன்னுடைய குடும்பம் என்னுடைய குடும்பம் மாதிரி, அதனால கண்டிப்பா நிச்சயதார்த்தம் எப்படி நல்லபடியா முடிஞ்சதோ கல்யாணமும் அதே மாதிரி நல்லபடியா முடியும், தேவையில்லாம நீ நினைச்சு கவலைப்படாத சரியான்றாங்க. நான் உனக்கு வாக்கு கொடுக்குற அந்த கல்யாணத்தை நான் நல்லபடியா பண்ணி வைக்கிறேன்றாங்க. அந்த மாறனாலையும் சம்மத்தாலையும் அந்த கல்யாணத்துக்கும் சரி உங்களுக்கும் சரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, எல்லாமே நல்லபடியா முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சஞ்சய் இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், ஏன்னா ஒரு ஃப்ரெண்டோடைய குடும்பத்துக்காக எவ்வளோ விஷயங்களை நீ பண்ற தெரியுமா, அதை நினைக்கும் போது அவ்வளோ பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்றாங்க. எனக்கு உண்மையிலேயே வந்து இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கான்னு நினைக்கும் போது ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் இருந்துட்டு இவெல்லாம் உன் ஃப்ரெண்டை பைரவி, இவெல்லாம் ஃப்ரெண்டு மாதிரி நடிச்சிட்டு இருக்கான், உள்ள ஒரு வேஷம் வெளியே ஒரு வேஷம் போட்டு நடிச்சிட்டு இருக்கான், ஆனா உனக்கு அது என்னைக்குதான் உன் ஃப்ரெண்டோடைய வேஷம் புரியுதோ தெரியல, ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் சீக்கிரமா வந்து இந்த சஞ்சய் எந்த அளவுக்கு மோசமானவன்றத நீ கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், ஆனா அது என்னைக்கு தெரிஞ்சுக்க போறேன்னு எனக்குமே ஒண்ணும் புரியலன்றாங்க. கூடிய சீக்கிரத்துல நீ தெரிஞ்சுக்கணுன்றாங்க. அப்ப சஞ்சயை பார்த்து ஆறுமுகம் முறைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆறுமுகத்தை பார்த்து சஞ்சயுமே முறைக்கிறாங்க. மாறி மாறி ரெண்டு பேரும் ஒரு பார்வை பார்த்துக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமுல கல்யாணத்தை சஞ்சய் நல்லபடியா பண்ணி வைக்க போறாங்களா இல்ல அந்த கல்யாணத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரப்போதான்னு நம்ம காத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.